செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தனுரூபினி தனுரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறையில் சாணக்கியன் சுமந்திரனுக்கு எதிர்ப்பு. புதிய மதுபான சாலைக்கு எதிரான போராட்டத்தில் குழப்பம். காணி விடுவிப்பு குறித்து பிரதமரிடம் கேள்வி எழுப்பியதால் யாழில் பதற்றம். ஹரிணியை பாதுகாப்பாக அழைத்துச் சென்ற அதிகாரிகள். வரவு செலவு திட்ட வரைவை பார்வையிட்ட அனுர, நாணய நிதிய நியமனங்களுக்கு இணங்கியே சம்பள உயர்வு என தகவல். புதுடில்லி தொடருந்து நிலைய கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் பலி. விசாரணைகளுக்கு உத்தரவிட்ட பாஜக அரசு. உக்ரைன் போர் குறித்து அவசர மாநாட்டை நடத்தும் ஐரோப்பா. அமெரிக்காவின் கரிசனை நகர்வுகளை அடுத்து நடவடிக்கை.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற கூட்டத்தில் விடுவிக்கப்படாத வலிகாமம் வடக்கு காணிகள் தொடர்பாக காணி உரிமையாளர்கள் கேள்வி கேட்டதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பு ஏழாலை ஏழு கோவிலடியில் நேற்று மாலை இடம்பெற்றது. நூற்றுக்கணக்கான மக்கள் கூடிய குறித்த சந்திப்பில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான கபிலன் உள்ளிட்ட சிலர் உரையாற்றினர். இறுதியாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வேலைத்திட்டம் தொடர்பில் உரையாற்றினார். உரையில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விவகாரம், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்டவை தொடர்பாக பிரதமர் எதுவும் தெரிவித்திருக்கவில்லை. இந்த நிலையில் பிரதமர் உரையாற்றிவிட்டு மேடையிலிருந்து இறங்கி மக்களை சந்திக்க அருகில் வந்தார். இதன்போது பிரதமரை சந்தித்து தமது பிரச்சினைகள் தொடர்பாக பேச காத்திருந்த காணி உரிமையாளர் ஒருவர் பலாலி பகுதியில் காணிகள் விடுவிக்கப்படாது இருப்பது தொடர்பாக தனது ஆதங்கத்தை பிரதமரிடம் நேரடியாக தெரிவித்தார். இதன்போது பிரதமர் ஏனையவர்களுடன் பேசச் சென்றபோது குறித்த காணி உரிமையாளர் உங்கள் அரசியலுக்காக எங்களை பயன்படுத்த வேண்டாம் என தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் தெரிவித்தார். இதன்போது பிரதமரை சூழ்ந்திருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த காணி உரிமையாளரை அங்கிருந்து அகற்றியதுடன் அதனை காணொலி எடுத்த ஊடகவியலாளர்களுடனும் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது.
இதனையடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார்.
அம்பாறை பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளுக்கு எதிராக பொதுமக்கள் மேற்கொண்டு வரும் போராட்டத்திற்கு சென்று சுமந்திரன் மற்றும் சாணக்கியனுக்கு மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். போராட்டக்காரர்கள் சுமந்திரன் மற்றும் சாணக்கியனை அங்கிருந்து வெளியேறுமாறும் வலியுறுத்திய நிலையில் அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
அம்பாறை பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்ட புதிய மதுபான சாலையை மூட வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ச்சியான போராட்டங்களை பொதுமக்கள் நடத்தி வந்த நிலையில் அவற்றை மீறி மீண்டும் குறித்த மதுபான சாலை கடந்த பதினோராம் தேதி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் பிரேத பெட்டியை சுமந்தவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரன், பிரதேச செயலாளர் டி அதிசயராஜ் ஆகியோர் போராட்டம் நடைபெறும் பகுதிக்கு சென்று போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது அப்பகுதியில் சிலர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடிய பின்னரே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருந்து திரும்பிச் சென்றுள்ளனர். குறித்த மதுபான நிலையம் தொடர்பில் நீதிமன்றம் ஊடாக தடை உத்தரவு ஒன்றினை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதாக இதன்போது எம் ஏ சுமந்திரன் உறுதியளித்துள்ளார்.
கிளிநொச்சி அறிவியல் நகரில் உள்ள ஜேர்மன் பயிற்சி நிறுவனத்திற்கு ஆங்கில வழி கற்பித்தலுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வரும் நிலையில் தமிழ் மொழி மூலமான பயிற்சி வகுப்புகளையும் ஆரம்பிக்குமாறு ஸ்ரீலங்கா பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அறிவுறுத்தியுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த பெருமளவு இளையோர் ஜேர்மன் பயிற்சி நிறுவனத்தில் இணைய முடியாத நிலையில் உள்ளதாக மாவட்ட செயலாளர் மற்றும் ஆளுநரால் சுட்டிக்காட்டப்பட்ட நிலையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி அறிவியல் நகரில் உள்ள ஜெர்மன் பயிற்சி நிறுவனத்திற்கு ஸ்ரீலங்கா பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று காலை சென்றிருந்தார். அங்கு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், கிளிநொச்சி மாவட்ட செயலர் சு முரளிதரன் ஆகியோருடன் ஜெர்மன் பயிற்சி நிறுவனத்தின் அதிபர் மற்றும் பணியாளர்கள் பிரதமரை வரவேற்றிருந்தனர். இதன்போது கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பெருமளவு இளையோர் ஜெர்மன் பயிற்சி நிறுவனத்தில் இணைய முடியாத நிலைமை காணப்படுவதாக மாவட்ட செயலர் மற்றும் ஆளுநர் ஆகியோர் சுட்டிக்காட்டினர்.
ஆங்கில மொழி மூலமாக பயிற்சிகள் வழங்கப்படுதல் மற்றும் காப்போத்தா சாதாரணதர பரீட்சையில் ஆங்கிலத்தில் சித்தி அடைந்திருத்தல் என்பன தகமையாக காணப்படுவதால் கிளிநொச்சி மாவட்ட மாணவர்கள் பலர் இணைய முடியாத நிலைமையில் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். அந்த நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தமிழ் மொழி மூலமான பயிற்சிகளை ஆரம்பிக்குமாறு பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த நிலையில் ஹரிணி அமரசூரிய நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டு இந்து கல்லூரி அதிபர் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கும் சென்று பிரதமர் புனரமைக்கப்பட்ட நூலகத்தை திறந்து வைத்தார். அத்துடன் பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் மக்கள் சந்திப்பு கூட்டத்திலும் கலந்து கொண்டுள்ளதுடன் யாழ் சுழிபுரம் வழக்கம்பரை முத்துமாரி அம்மன் கோவில் வளாகத்தில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி வரைவை ஜனாதிபதி anura kumara dissanayake இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் பார்வையிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தனவும் இந்த சந்திப்பில் இணைந்து கொண்டார்.
இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான புதிய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் நாளைய தினம் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. ஸ்ரீலங்கா நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுர்குமார் திசநாயக்கவினால் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஏழு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. இதன் பின்னர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் குழுநிலை மீதான விவாதம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை நான்கு சனிக்கிழமைகள் உட்பட பத்தொன்பது நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. அதன் பின்னர் ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் மூன்றாம் வாசிப்பை மார்ச் இருபத்தி ஓராம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை முன்வைக்கப்படும் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் குறித்து நாட்டின் நிர்மாணத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் அவதானம் செலுத்தி வருகின்றனர். மேலும் தொழிற்சாலைகளுக்கான செலவு குறைப்பு முதன்மையாக குறிப்பிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக ஒதுக்கப்படும் தொகை ஆறு சதவீதமாக அதிகரிக்கப்பட வேண்டும் என பல்கலைக்கழகங்களுக்கிடையிலான மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது.
இலங்கை நாடாளுமன்றில் நாளை சமர்ப்பிக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வுகளும் அரசு பணிகளும் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட நியமனங்களுக்கு அமையவே இவை மேற்கொள்ளப்படும் என ஸ்ரீலங்காவின் நிதியமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவிற்கான கனேடிய தூதுவர் எரிக் போல்ஸ் இலங்கை தமிழரசு கட்சியின் இளம் அரசியல் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது.
இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வால்ஸ் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடி வருகின்றார். அந்த வகையில் நேற்றைய தினம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளம் அரசியல் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது நடைமுறை அரசியல் விடயங்கள் குறித்தும் விசேடமாக தமிழ் மக்கள் தற்போது எதிர்கொள்கின்ற பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது கனடா அரசினால் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் வடக்கு கிழக்கில் இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளன. குறிப்பாக தற்போதைய அரசினால் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களால் தமிழ் மக்கள் எவ்வாறான சவால்களை எதிர்கொள்கின்றார்கள் போன்ற விடயங்களும் ஆலோசிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாகவும் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் சட்டவிரோத மணலகழ்வை தடுக்கும் நோக்கில் செய்தியாக்க சென்ற ஊடகவியலாளர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பணிக்கன்குளம், கிழவன்குளம், பதினெட்டாம் போர், கொக்காவில் உள்ளிட்ட பகுதிகளில் ஏ ஒன்பது வீதியின் இரண்டு புறங்களிலும் உள்ள காட்டுப் பகுதியில் சட்டவிரோதமான மணல் அகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் பதினெட்டாம் போர் பகுதியில் நேற்றைய தினம் ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் குறித்த விடயங்கள் தொடர்பில் செய்தி சேகரிக்கச் சென்றுள்ளார். இதன்போது ஏ ஒன்பது வீதியிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் காட்டுப் பகுதியில் மணல் கொண்டு வந்து குவிக்கப்படுவதை காணொலியாக பதிவு செய்து கொண்டிருந்தார். இதன்போது உந்துருளியில் வருகை தந்த இருவர் ஊடகவியலாளர் தவசீலன் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொண்டதோடு கொலை அச்சுறுத்தல் விடுத்துச் சென்றுள்ளனர்.
எந்த ஊரா?
இது பழைய பழைய முறை.
ஆ, பழைய முறைண்டியா? இப்படி காட்டுக்கு மண் பறிக்க கூடாதுன்னு தெரியாது உங்களுக்கு?
நீங்க யாரு?
ஆ, நான் மீடியா.
நீங்க யாரு? நீங்க எடுத்து இங்க பாருங்க, நீங்க எடுக்க சொல்லணும். கடைசி காடுங்க, கடைசி காடுங்க.
நான் மீடியா.
என்ன காட்டுங்க கடைசியா உங்களால் விட்டு எடுக்க சொன்னீங்க மீதி அவ்வளோ வந்து எது என்ன என்ன சொல்லு காட்டுங்க.
மீடியா எடுக்கிற காரன் சொல்லணும்னு தேவையில்லை எங்களுக்கு. மீடியா எடுக்கிற காரன்.
இதேவேளை சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மாங்குளம் காவல்துறையினரின் உதவியுடன் தவசீலன் குறித்த இடத்திலிருந்து வெளியேறியுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பாக மாங்குளம் காவல்துறை நிலையத்தில் ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்துள்ளார்.
மியன்மாரில் இணையவழி மோசடி முகாமில் சிக்கியுள்ள இலங்கையர்கள் மிக விரைவில் நாடு திரும்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
மியன்மாரில் இணையவழி மோசடி முகாமில் சிக்கியுள்ள இலங்கையர்களை மீட்கும் நடவடிக்கையில் சீனா மற்றும் தாய்லாந்து ஒத்துழைப்புகளை வழங்கி வருவதுடன் கூடிய விரைவில் எஞ்சியுள்ள பதினான்கு பேரும் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மியன்மாரில் உள்ள இணையவழி மோசடி முகாமில் ஐம்பத்தி ஆறு இலங்கையர்களில் பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் பலர் மீட்கப்பட்டுள்ளனர். இலங்கையர்கள் அடங்கிய குழுவினர் வேலைவாய்ப்புக்காக தாய்லாந்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ள நிலையில் மியன்மாரின் பயங்கரவாத குழுவால் கடத்தப்பட்டு சட்டவிரோத சைபர் அடிமைகள் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த பயங்கரவாத குழு கடத்தப்பட்ட இலங்கையர்களை விடுவிக்க எண்ணாயிரம் அமெரிக்க டாலர்களை கப்பமாக கோரியிருந்த நிலையில் கடந்த ஆண்டு அவர்களில் சுமார் முப்பத்தி இரண்டு இளைஞர்கள் மீட்கப்பட்டனர். எஞ்சிய ஐம்பத்தாறு இளைஞர்களை மீட்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் பலர் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் மியான்மரில் இணையவழி மோசடி முகாமில் தற்போது எஞ்சியுள்ள பதினான்கு இளைஞர்கள் விரைவில் விடுவிக்கப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வர உள்ளதாக sri lanka வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் கடந்த ஒரு மாத கால பகுதியினுள் போதைப் பொருளுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் சுமார் பதினாறாயிரம் பேர் கைதாகியுள்ளதாக ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகருமான புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கைது செய்யப்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
අද දින මේ මාධ්‍ය සාකච්ඡා.
இலங்கையில் கடந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் குற்றங்கள், போதைப் பொருட்கள் மற்றும் போக்குவரத்து ஒழுங்குகள் தொடர்பான விசேட நடவடிக்கையின் போது அவர்கள் கைதாகியுள்ளனர். இந்த நடவடிக்கையின் கீழ் குற்றங்களுடன் நேரடி தொடர்புடைய தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த பதினான்காயிரம் பேரும் கைதாகியிருப்பதுடன் குறித்த காலப்பகுதியில் நூற்று தொன்னூற்றி ஏழு சட்டவிரோத துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டுள்ளன. அதேநேரம் இந்த காலப்பகுதியில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய பதினோராயிரத்தி ஐம்பத்தி நான்கு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள பார்வை குறைபாடு கொண்டவர்களது தகவல்களை பெற்று வெகு விரைவில் அவர்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயற்சிப்பதாக மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன் உறுதியளித்துள்ளார்.
கண்டியில் உள்ள மத்திய மாகாண ஆளுநர் காரியாலயத்தில் மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோனுக்கும் அகில இலங்கை பார்வை குறைபாடுடையவர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரசன்ன விக்ரமசிங்கவிற்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது இலங்கையில் பதினாறு லட்சம் அங்கவீனர்கள் காணப்படுவதாகவும் அவர்களில் ஒன்பது லட்சம் பேர் பார்வை குறைபாடு கொண்டவர்கள் எனவும் அகில இலங்கை பார்வை குறைபாடுடையவர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரசன்ன விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பின் போது மத்திய மாகாணத்தில் உள்ள பார்வை குறைபாடு கொண்டவர்களது பிரச்சினைகள் பற்றி இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் பார்வை குறைபாடு கொண்டவர்களது பிரச்சினைகள் தொடர்பாக மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதன்போது பார்வை குறைபாடு கொண்டவர்களது தகவல்களை பெற்று வெகு விரைவில் அவர்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு தர முயற்சிப்பதாக ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த சந்திப்பில் மத்திய மாகாண பார்வை குறைபாடுடையோர் சங்க நிர்வாக அங்கத்தவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறையில் சாணக்கியன் சுமந்திரனுக்கு எதிர்ப்பு. புதிய மதுபான சாலைக்கு எதிரான போராட்டத்தில் குழப்பம். காணி விடுவிப்பு குறித்து பிரதமரிடம் கேள்வி எழுப்பியதால் யாழில் பதற்றம். ஹரிணியை பாதுகாப்பாக அழைத்துச் சென்ற அதிகாரிகள்.
வரவு செலவு திட்ட வரைவை பார்வையிட்ட அனுர, நாணய நிதிய நியமனங்களுக்கு இணங்கியே சம்பள உயர்வு என தகவல். புதுடில்லி தொடருந்து நிலைய கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் பலி. விசாரணைகளுக்கு உத்தரவிட்ட பாஜக அரசு. உக்ரைன் போர் குறித்து அவசர மாநாட்டை நடத்தும் ஐரோப்பா. அமெரிக்காவின் கரிசனை நகர்வுகளை அடுத்து நடவடிக்கை.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T Cash and Carry, V T Super Store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T Cash and Carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். V T Superstore, காஸ்லே கோனேஸ்.